நாட்டினாம் அந்த மோகன மாலைகள் சூட்டினார்.
முத்துனகாளிகள் நாட்டினோம் அங்கே மோகன மாலையோ சூட்டினோம்.
முத்துனகாளிகள் நாட்டினார் அங்கே மோகன மாலைகள் சூட்டினார்.
முத்துனகாளிகள் நாட்டினோம் அங்கே மோகன மாலையோ சூட்டினோம்.
தென்னை கமாதிகள் நாட்டினார் அங்கே தெருவெங்கும் பந்தலை சூட்டினார்.
தென்னைகள் மூழ்குகள் நாட்டினோம் அங்கே தெருவங்கு பூப்பந்தல் சூட்டினோம்.
அங்கே வாழைக்கமாதிகள் நாட்டினார் அங்கே வாசலுக்கு பந்தல் சூட்டினார்.
வாழைகள் மூழ்குகள் நாட்டினோம் அங்கே வாசல் அங்கே பந்தல் சூட்டினோம்.
எல்லாரும் ஆனந்த பாடமே பரிசுத்தனுக்கு முடி சூட்டினார்.
எல்லாரும் ஆனந்த பாடினா பரிசுத்தனுக்கு முடி சூட்டினார்.
எல்லாரும் ஆனந்த பாடமே பரிசுத்தனுக்கு முடி சூட்டினார்.
எல்லாரும் ஆனந்த பாடினா பரிசுத்தனுக்கு முடி சூட்டினார்.
பேரன் பரிசுத்த மகராஜன் பேரன் பரிசுத்த மகராஜன் அஸ்தினாபுரி கோட்டை அஸ்தினாபுரி கோட்டை எப்பொழுது என்னுடைய பேரனாகிய பரிசுத்த மகராஜனுக்கு முடிசூட்டி வைத்து விட்டோம்.
வாழ்க. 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 வாழ்க.
ஆண்டவரிடம் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு நாங்கள் உயிரோடு வைகுந்தம் செல்ல வேண்டும். பேரன் பரிசுத்த மகராஜா, இந்த அஸ்தினாபுரி கோட்டையிலே நாங்கள் நியாய நீதியோடு தர்ம நீதியோடு நாட்டு மக்களை எல்லாம் நன்றாக காத்து கொண்டு வந்தோம்.
தந்தையே,
அதேபோல் நீயும் பார்த்து கொண்டு வர வேண்டும்.
ஆகட்டும் தந்தையே.
அது மட்டுமல்லாமல் எங்களுடைய தாயாராகிய குந்துமாதேவியை நாங்கள் இருந்தால் எந்த காரியத்தை செய்வோமோ அதே காரியத்தை நீதான் முன்னின்று நடத்த வேண்டும்.
இல்லாமல் ஆகட்டும் தந்தையே.
நாங்கள் உயிரோடு வைகுண்டம் போய் சென்று வருகின்றோம்.
அப்படியே ஆகட்டும் தந்தையே.
ஆகட்டும். இப்பொழுது பேரனாகிய பரிசுத்த மகராஜனுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டோம். வாருங்கள் போகலாம் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் செல்வோம்.
நல்லா ஹாஸ்டட கொண்டாட புகழ் நல்ல நாட புகழ் இந்த ஹாத்திபூரோ சீமை விட்டோம் நாங்கள் சீமை விட்டோம்.
அஷ்டத்துக்குள் நாட புகழ் கொண்டு ஆட புகழ் நாங்கள் அஷ்டபூரம் நாட்டை விட்டு நாங்கள் நாட்டை விட்டு.
அந்த கட்டளகள் போறவாளோ சென்று போறவாளி ஒரு கங்கையொன்று தோன்றியாத முன்னால் தோன்றியாத.
அங்கே கட்டளகள் போறவாளி அங்கே போறவாளி அங்கே கங்கையாண்டு தோன்றியதால் அங்கே தோன்றியதால்
அங்கே தோன்றுங்க நீர்களாடோ நல்ல நீர்களாடி நாங்கள் துரோபதாயோ பஞ்சவார்கள் திருவா பஞ்சவார்கள் வா.
அங்கே தோன்ற கங்கை நீராடிய அங்கே நீராடிய அங்கே துரபதையோ பாண்டவர்கள் அங்கே பாண்டவர்கள். ராஜன வந்தேனே கலியுக ராஜன வந்தேனே.
அட படுவாய் பையில பெத்த புள்ள வந்து பெத்த அப்பனை அடிக்கிற ஐயா.
அட பாய் பையில நீ விளங்குவியா?
அவன் எங்க விளங்குற மசுறு கூட விளங்க மாட்டேன்.
ராஜனு வந்தேனே கலியுக ராஜனு வந்தேனே.
ராஜன வந்தேனே கலியுக ராஜன வந்தேனே.
தாயார் தலையில் ஒரு சட்டி, அந்த தகப்பன் தலையில் ஒரு முட்டி.
தாயல் தலையில் ஒரு சட்டி, தகப்பன் கையில் ஒரு முட்டி.
பெத்த தாயின் தலையில் ஒரு சட்டி, அந்த தகப்பன் தலையில் ஒரு முட்டி.
தாயல் தலையில் ஒரு சட்டி, தகப்பன் கையில் ஒரு முட்டி.
அங்கே ராஜனு வந்தேனே கலியுக ராஜனு வந்தேனே.
ஏ ராஜன வந்தேனே கலியுக ராஜன வந்தேனே.
கலியம் பொறக்க கத்திரிக்காய் தலைகீழ தொங்க.
அதான் தலைகளை தான் தொங்குதே. ஐயோ அடே அப்பா.
எப்படி நம்ம வந்துட்டோமல்ல. இனி ஆமா, இன்னையிலிருந்து பாரு நாடு எங்க போடுறாப்பா, அப்படி போடுறா.
ஐயா ஐயா.
இதை இழுத்து வைறா. ஏண்டா ஏண்டா கெல்ட்டு பயல, நீதாண்டா
யாரா கண்டு போய? உன்னை பெத்ததுனாலதான்டா நான் கண்டு போய.
என்ன மசுருக்கடா. ஏண்டா எப்படி நம்ம கையாளு? ஏண்டா கெல்ட்டு முண்டை, என் பொண்டாட்டி சீல கெல்ட்டு முண்டை வேற மாதிரி கேட்டுச்சா? உன் வயசுக்கெல்லாம் அப்படி கேட்கக்கூடாது, போ போ. ஏண்டி என் பொண்டாட்டி சீலை துவைக்க சொன்னா மாட்ட மாட்டேங்கிறியாமா? தண்ணி மோக்க சொன்னா மாட்ட மாட்டேங்கிறியாமா?
நான் மூக்குறேன்னு தான்டா சொன்னேன், மாட்டேன் மாட்டேன்னு சொல்லலையே.
இல்லை இல்லை, நீ அந்த நோக்கத்திலேயே தான் இருக்கிற. கோலம் போட சொன்னா மாட்ட மாட்டேங்கிறியாமா?
யாரு
சோறாக்க சொன்னா மாட்ட மாட்டேங்கிறியாமா?
ஏண்டா
ரெண்டு பேர்த்துக்கு அதுதானே வேலை வீட்லயே. என் பொண்டாட்டி என்ன சொல்லுதோ அதை செய்யறதுக்கு தானே உங்களை நான் வீட்டில் வச்சிருக்கிறேன்.
என் பொண்டாட்டி? உன் பொண்டாட்டி வேலை சொல்லணும், நாங்க செய்யணும்.
ஆமா,
அந்த நாதேரி முண்டை வந்ததுக்கு அப்புறம் தாண்டா இவ்வளவு நடக்குது.
எது என் பொண்டாட்டி நாதேரி முண்டை.
டேய் டேய் டேய், பேச்சு பேச்சா இருக்கணும்டா.
ஏண்டா ஏண்டா டேய்,
அப்பனுக்கு முன்னாடி பீடி குடிக்கிறியாடா?
யாரு?
அது ஓசி பீடி எடுத்துட்டு வந்து குடிக்கிறியா?
டேய், எவனதா இருந்தா எனக்கு என்னடா? ஏண்டா, எப்ப என் பொண்டாட்டி சொல்றதை நீங்க ரெண்டு பேரும் கேட்கலையோ, இனிமே இந்த வீட்டுல உங்க ரெண்டு பேர்த்துக்கு இடமில்லை.
ஏய், நீ என்னடா என் வீட்டுல இடம் இல்லைன்னு எனக்கு சொல்ற?
யார் வீடு இது?
வீடு உழைச்சு கட்டினது நானு.
இது எங்க பாட்டன் சொத்து, பேரனுக்கு தான் சொந்தம்.
எது?
உங்களுக்கு இனிமே சொத்தும் கிடையாது, வீடும் கிடையாது, எதுவுமே கிடையாது.
தொர்ரி.
டேய், கொஞ்சம்
ஏய் அடிக்காதடா, ஏன் பொண்டாட்டிடா, ஏன் பொண்டாட்டிடா. ஏற்கனவே அவன் எலும்பும் தோளும் மதரந்த விடமா இருக்காளே.
ஏண்டா டேய், வாடா, என்ன உன் பொண்டாட்டி?
ஏய் என்ன? ஏய் அடிக்காதடா, வாடாடா உங்க ஒப்பம்.
ஏண்டா டேய், மரியாதையா ரெண்டு பேரும் வீட்டை விட்டு போங்க. எதுக்குடா? ஏண்டா என் பொண்டாட்டி விறகு வெட்ட சொன்னா மாட்டேங்கிறியாமா?
நான் வெட்டுறேன்னு தான்டா சொன்னேன் விறக.
ஏண்டா முந்தானத்து என் பொண்டாட்டி குளிச்சுக்கிட்டு
என்னங்க, உங்க அம்மா என் ஜாக்கெட்டை கிழிச்சிருச்சுங்க.
ஏண்டி கெழுட்டு முண்டை?
அடியே, அது என் பொண்டாட்டி. தூங்குறப்ப நான் தாண்டி உன் ஜாக்கெட்டை கிழிச்சேன்.
ஏண்டா கிழவா, என் பொண்டாட்டி ஜாக்கெட்டை கிழிச்சியாடா நீ? ஏண்டா முந்தானத்து என் பொண்டாட்டி குளிக்கிறப்ப நீ வந்து தண்ணி மோந்து வெயிடானா படலை ஓட்டை போட்டு பார்க்கற நீ. யார் நீயாடா? ஏண்டா மருமகளை பார்க்கலாமா? ஏண்டா
அண்ணா தர்மபூபதி அண்ணா.
ஐயோ அடிக்கிறானா?
தம்பி வீமா.
அண்ணா.
தம்பி,
என்ன ஆச்சரியமாக இருக்கின்றது. நம்மளுடைய நாட்டிலே கலியன் பிறந்து விட்டான் அண்ணா, கலியன் பிறந்து விட்டான். எப்படி என்றால் கட்டிய மனைவியை குதிரையிலே வைத்து அண்ணவளுக்கு கொடைபிடித்துக் கொண்டு செல்கிறான். தாய் தந்தை அனைவருமே சுமைகளை சுமந்து கொண்டு அண்ணவளுக்கு செய்யாத கொடுமைகளை செய்து கொண்டு போகின்றான் அண்ணா கலியன். இவன் தான் அண்ணா கலியன்.
தம்பி, என்ன தெரிவித்துக் கொண்டு வருகின்றாய் தம்பி? நாட்டிலே கலியன் பிறந்து தாய் தந்தையை அடைத்து துன்புறுத்திக் கொண்டு வருகின்றார் என்று சொல்கின்றாயே.
உண்மைதான் அண்ணா.
நாட்டில் கலியன் பிறக்கவில்லை தம்பி, நமது வீட்டிலே கலியன் பிறந்து விட்டான் தம்பி, வீட்டிலே கலியன் பிறந்து விட்டான்.
அண்ணா, நாட்டிலே கலியன் பிறக்கப் போகின்றார் என்று நமது மாமன் மாயகண்ணன் தெரிவித்தபடி நாட்டிலே கலியன் பிறந்து விட்டார் என்று நான் தெரிவிக்கின்றேன். நீ வீட்டிலே கலியன் பிறந்து விட்டார் என்று சொல்கிறாய்.
தம்பி, வீட்டிலே கலியன் பிறந்து விட்டான் என்றால் எப்படி பிறந்து விட்டான்?
என்ன சொல்கிறாய் அண்ணா? எப்படி பிறந்து விட்டான்?
நீ உன்னுடைய அண்ணன் தர்ம உபதிக்கு முன்பதாக வருகும் பொழுது எப்படி வருவாய்?
அண்ணா,
இன்றைக்கு எப்படி வந்திருக்கின்றாய்? பல் துளைக்கிக் கொண்டு காலடிகளை மிதித்துக் கொண்டு எனக்கு முன்பதாக நீ வந்து விட்டாய் அல்லவா?
அண்ணா, அண்ணா,
ஆகையால் நாட்டிலே கலியன் பிறக்கவில்லை, நமது வீட்டிலே கலியன் பிறந்து விட்டான் தம்பி, பிறந்து விட்டான்.
அண்ணா, அண்ணா, என்னை மன்னிக்க வேண்டும் அண்ணா, மன்னிக்க வேண்டும்.
பரவாயில்லை தம்பி, கலியன் நாட்டிலே வந்து கொண்டிருக்கின்றார் என்று ஒரு ஆவேசத்தில் எனக்கு முன்பதாக வந்து விட்டாய், பரவாயில்லை.
உண்மைதானடா. கலியனை பார்த்ததிலிருந்து என்னுடைய மனம் பதறி உன்னிடத்தில் மரியாதை இல்லாமல் நடந்து கொண்டேன் அண்ணா. என்னை மன்னித்து விடுங்கள் அண்ணா, மன்னித்து விடுங்கள்.
ஆகட்டும், மன்னித்தேன், வருவாய் போகலாம் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள், செல்வோம்.
ஆகட்டும்.
என்னாச்சு?
பெரிய கிராக்கி மாட்டிருச்சு. ஏதோ ஒரு 5-10 தேர்வுன்னு பார்த்தா என்ன வளவளன்னு பேசிக்கிட்டு அவங்க பாட்டுக்கு போகிறாங்க.
அட பாவி பயலே.
ஏதோ ஒரு 2000 3000 தேர்வுன்னு பார்த்தா என்னடா எங்கள் அப்பா ஆத்தாளையும் காணா, என் பொண்டாட்டியும் காணா. ஏன் வந்துருச்சு. இப்போ தாண்டா பொண்டாட்டி. இந்த அவங்க வாரு வீதியில் இருக்கிறாங்க, என் பொண்டாட்டி வாரு எப்படி உட்காந்துருக்குது வாரு. இப்படி தான் இருக்கணும். நாளைக்கெல்லாம் உங்கள் அம்மா அப்பா இருந்தால் நேராக போய் அனாதாசிரமத்தில் சேர்த்திரு. அன்னைக்கு
உன் புருஷன் அங்க வா, உங்க அப்பா பாரு அங்க கூட்டத்துல பொம்பளை
ஏ கிழவா, அங்கே எங்கடா போய் அங்கே என்னடா சைஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிற? ஏண்டா மரியாதையை வாடா இங்க. ஏண்டா ஏண்டா உன்னை எங்கடா வர சொன்னாங்க, நீ எங்கடா போய் உட்காந்துருக்கிற? மரியாதையா ரெண்டு பேரும் இங்க வாங்கடா.
கலியா, இது நம்ம பொண்டாட்டியா?
ஆமா, ஆளுக்கு 6 மாசம் பைனான்ஸ் கொடுத்துருக்குறேன்.
அட ஒரு பேச்சுக்கு
நம்ம பொண்டாட்டி. பாவம் நாயாச பிய்யோட போ.
ஃபைனான்ஸுக்கெல்லாம் வேணாம். உன் பொண்டாட்டிய ஒரு 6 மாசம் குத்தகைக்கு விடு. நல்ல வெள்ளாமையா போட்டு எடுத்துக்கிறேன்.
ஏண்டா ஏண்டா டேய், மருமகளை இப்படி கேட்கலாமாடா?
ஓய், ஏன்டா மருமகிட்ட போனா என்னடா?
ஏண்டா கேட்டு வாடா. ஏய் கிளம்பிங்களா, வா மரியாதையா வாங்க
அவன் மருமகளை கேட்கிறேன்.
வாங்க. ஏன் அங்கிருந்து வர்றப்ப அழுதுகிட்டு வர்ற?
பாவம் என்னடா பண்ணுவாங்க?
அடியே தொத்தச்சி, நீ அங்க போகாதறியே.
ஏய்
தொச்சு.
நம்ம திங்கிற சோத்த பூரா ஒரு ஆள் தின்னு எத்த தண்டி இருக்கான் பாரு.
கலியா, நீ மகன் பொண்டாட்டி, இது பொண்டாட்டி, அது அம்மா அப்ப நாலு விசித்திரமா சேர்ந்துருக்கிறீங்க.
ஆ ஆ ஆ ஆ ஏண்டி கெல்ட்டு முண்டை, என் பொண்டாட்டி எந்த வேலை சொன்னாலும் செய்ய மாட்டேங்கிறியே.
நாலுமே
சிப்பா எவ்வளோ தெரியுமா? 2000 ரூபா. ஏண்டா
மாட்டு.
ஏன்டா ஏன்டா இருடா இருடா, அடிக்காத அடிக்காதே.
ஏண்டா அதுக்காக உன்னை கூப்பிட்டேன்.
ஏன்டா அடிக்கிற?
திண்டுக்கல் பஸ் ஸ்டாண்ட்ல செய்யற வேலை இங்க வந்து என்ன செய்யற?
கிழட்டு பயலே, கிழட்டு பயலே, உன் முகரைய பாரு எப்படி இருக்குன்னு. உன் கட்டையை கேக்குறாங்க.
நிப்பாட்றான். டேய்
இருடா. அடி சொல்லிட்டு அவ கிழடு ஆயிட்டாடா. என்னம்மா அங்கேயே போகுறா?
நெருப்புடா, நெருங்குடா.
ஊம்புடா மூடுறா உட்காருடா.
என் மனசார் நான்
செய்யலைங்கிறப்ப ஒரு சிப்ப அரிசி என்ன விலைக்கு விற்கிது?
ஏய் ஆள் வச்சு அடிக்கிற.
ஏண்டா சந்திரா? 2000 ரூபாய் அரிசி.
அடாடா,
பின்ன ரெண்டு பேரும் தின்னு போட்டு என் பொண்டாட்டி சொல்ற வேலையை செய்ய மாட்டேங்கிறீங்களா?
ஏன் செய்யல?
ஏன் செய்ய மாட்டேங்கிற?
நான் தாண்டா எல்லா வேலையும் செய்கிறேன்.
கைய வைக்க விடுறேன்டா. ஏன்டா தொடக்கூடாதா?
ரத்தம் வருதா?
என் பொண்டாட்டி சொல்ற வேலையை செஞ்சுட்டு இருக்கிற மாதிரி இருந்தா இரு, இல்லைன்னா செத்து போயிரு.
நான் எதுக்கு சாவணும்?
எனக்கு தாய் தேவையில்லை, இது எங்க பாட்டன் சொத்து, எனக்கு தான் சொந்தம்.
இதை நாங்க சம்பாரிச்சு சொத்துறாது. ஏண்டா
சாப்பிட்ட தட்டை எடுத்து வைக்க மாட்டேன்ருச்சு. எடுத்து வைக்க சொன்னதுக்கே என்னை அடிக்கிறாங்க.
ஐயோ, நான் அடிச்சனா?
கெட்ட வார்த்தையெல்லாம்
ஏலே, காலையில வீட்டு வேலை பூரா நான் செய்கிறேன், மத்தியானம் துணி துவைக்கிறேன், சாயந்தரம் விரவு பொறுக்கிட்டு வர்றேன், திணு வேலை செய்கிறேன். உன் பொண்டாட்டிகிட்ட காலையில் 5 பேர், மத்தியானம் 10 பேர், ராத்திரிக்கு 40 பேர் வர்றேன்.
எந்த வேலையும் யாரு? ஏய்
உன் பொண்டாட்டி.
அடியே இங்க வாடி. ஏண்டி இங்க வாடி கழுவி.
கிழவியா?
பின்ன இந்த கெழுட்டு முண்டத இங்க வா.
யாரா கிழவி? அப்ப இவ யாரு?
டேய்
இங்க பாருங்க பாருங்க, என்னை அடிக்க வர்றத.
காலையில 5 பேர், மத்தியானம், சாயந்தரம், மொத்தம்.
60 பேர்ரா.
ஏண்டி
அது பைக்கு புது புது பைக்கா வந்து நிக்குதுடா.
இது வேற நடக்குதா நான் இல்லாத நேரத்துல?
அந்த கிழட்டு முட்டை பொய் சொல்றாங்க. அம்மா சத்தியமா உங்களை தவிர வேற யாரையாச்சும் நினைப்பனா? நான் உங்கள்
பாத்திரத்தை கழுவ சொல்லும் போது உன் பாத்திரத்தை காட்டுன்னு நான் சொன்னேன். பாத்திரம் அவ்வளவு அழுக்கா இருந்துச்சுடா.
ஏண்டி ஒரு நாளைக்கு 60ஆ? இங்க பார், ஊர்ல சொல்றாங்க, எங்க அப்பா அம்மா சொல்றாங்கன்னு நீ கவலைப்படாது.
ஐயோ,
60 என்ன, 120 கூட வச்சுக்க. ஆனா ஒரு ஆளுன்னு 4000 ரூபா காசு வாங்கிக்க.
நான் 5000 ரூபா கொடுக்குற கூட்டிட்டு வாடா.
இரா இரா, வேணாம்டா வேணாம்டா வேணாம்டா, உன் பொண்டாட்டி எனக்கு வேணாம்டா.
நீ பொழைப்பியா?
ஓடி போயிருங்க ரெண்டு பேரும்.
ஐயோ,
ஏ கிழவா, பொழைப்பியா?
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு தூக்கு
யாரு
நீ?
போட்டு சாவறது
இனிமேல் பொழப்பேன்.
எதுக்கு அடி கழட்டு?
அதுக்கிட்ட
இந்த பொழப்பு பொழைக்கிறதுக்கு நீங்க ரெண்டு பேரும் போய் ஊர்ல பிச்சை எடுத்து சாப்பிடுங்க.
என்ன மாசம் நாங்க பிச்சை
அந்த மாசத்துக்கு தானே. அடிக்கிற அடிக்கிற அடிக்கிற
என்னடா குச்சி அங்கேயே போகுது கிழவா?
என்னமோ குச்சி அங்கதான் போகுது.
மரியாதையா போயிருங்க ரெண்டு பேரும்.
யாரு
மரியாதையா வீட்டை பக்கம் வராதீங்க. அங்கிட்டு போய் அங்கிட்டு எங்கிட்டாச்சும் போ, பிச்சை எடுத்துனாச்சும் வாங்கி திட்டு போடுங்க. அங்க வாரு.
நேர வடமதுரை
வாடி வாடி இங்க. ஏய்,
அதனால உள்ள ஒரு தடி குச்சி தொங்குது.
அது என்னமோ அந்த குச்சி அங்கனே தான் கிடக்குது.
ஏண்டா நேரா ரெண்டு பேரும் வடமதுரை பஸ் ஸ்டாண்டு போங்க, பிச்சை எடுத்து பொழைச்சிக்குங்க.
ஏய் போய்
இல்லைன்னா அங்க ஒரு புளிய மரம் இருக்குது, தூக்கு போட்டு தொங்குங்க.
நீங்க ரெண்டு பேரும் தொங்குங்கடா, என்ன மசுறு, நாங்க தொங்கணும்.
ரயில் ரயிலில் கூட விழுந்து சாவுங்க. ஆனா வீட்டில் உங்களுக்கு இடம் கிடையாது, உங்களுக்கு தான்.
யாரு வீட்டுல எல்லாம் இடம் வேணாமடா. உன் பொண்டாட்டிகிட்ட கையகல இடம் கொடுக்க சொல்றா படுத்துக்கிறேன்.
ஏண்டா கிழவா?
என்ன கையகலம் கேட்டா கோபப்படுறியா?
ஒட்டு தண்ணியில படுத்துக்கிறேன்.
நாடகம் பார்க்கிறவங்களே, நாடகம் வச்சவங்களே, ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்னா நான் சொல்றத கேளுங்க.
ஆஹா. ஆ.
மருமகளை மாமனார் வச்சுக்கணும்.
ஏண்டா
வேணாம்டா, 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 எனக்கு வேணாம்டா உன் பொண்டாட்டி.
மரியாதையா போயிரு.
யாரு சொல்றியே?
என்னடா மறுபடியும்
எனக்கு ஒரு காலம் வரும் சொல்றியே.
முதுகுல போட்டா 1000 ரூபா பணம்.
தானே வச்சு ஒழுங்கணும்.
வாய்ப்பே கிடையாது உங்களுக்கெல்லாம்.
சரி நீ சொல்லு,
ஒரு மனுஷன் நல்லா இருக்கணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்?
தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்கக்கூடாது.
சரி, காரணம் என்ன?
காரணம் என்ன?
தண்ணியை பூரா அங்கேயே ஊத்துங்க,
வந்தால வாங்கி குடிவா.
ஒரு பாட்டில் 20 ரூபா காசு நம்மகிட்ட இருக்குதா?
நல்லா இருக்குமா? சரி
வாய கலராத.
நம்ம வீட்டுக்கு உரம்பரை வந்தா அங்கே வர்றப்பவே எங்கள் வீட்டை மூடிடணும், பக்கத்து வீட்டுக்கு போயிடணும்.
சரி, பூட்டிட்டு சரி,
வந்து கேட்டால் நம்மளே சொல்லணும் இந்த வீட்டுக்காரங்க இல்லை அப்படின்னு.
இல்லை நம்மளே நம்ம வீட்டு நமக்கு.
ஆமாம், பெத்த தாய் தகப்பனுக்கு சோறு போடக்கூடாது.
ஹால்.
சரி சரி,
அதனால இந்த மூணையும் நம்ம பிடிச்சோம்னா
என்னங்க என்னமோ சொல்ற?
என்ன,
முதுகுல வைனே வைனே, பயப்படாதனே வைனே, வச்சாத்தானே சேட்டை மாறு.
நாளையிலேருந்து நீங்கள் 4 பேர் என்ன செய்கிறீங்கன்னா, உங்கள் அப்பா அம்மா இருந்தால் என்ன மாதிரி அடித்து துரத்திடுங்க.
எங்க அப்பா அம்மாவா அடிப்பான்னு சொல்ல செத்தே போயிட்டாங்க ரெண்டு பேரும்.
பலே பலே, நீ பொழைச்சிக்குவ.
நான் தான் அப்படியே சொல்லையா,
அப்பவே
எங்க அம்மா எங்க அப்பனெல்லாம் துரத்திட்டு.
நீ வெள்ளை சட்டை போட்டிருக்கிற
உங்க அம்மா என்ன திட்டுறாங்க, அங்க பாருங்க.
ஏண்டி
முதுகுல ஒரு வை வை அவனை.
நீ திருட்டுற தூங்கல
உன் பொண்டாட்டி நான் ஒன்றும் சொல்லல.
அது சொத்தச்சி அடியே நாலு எலும்பு நல்ல எலும்பு ஓடியே போகுது.
ஓடி போயிருக்கிற போங்க.
யாரு என்ன பண்ணியாட்ட ஒரு சொட்டை கூட
யாரு உள்ள எல்லாம் வராதீங்க, இடம் இல்லை.
சரி.
அங்கிட்டே போய் சாயுங்க.
ஏ
வா, இப்போ உனக்கு சந்தோஷமா குளு குளுன்னு இருக்குமே.
அடே அப்பா,
யாருக்கு?
என் பொண்டாட்டிக்கு எங்க அப்பா அம்மாவை அடிச்சு துரத்திட்டனல்ல.
யாரு? அதை விட குழு குழுன்னு நாலு பேருக்கு தான் இருக்கு.
நீலாம் விளங்குவியா?
எப்படி சாவன்னு சொல்லு.
நீ எல்லாம் விளங்கவே மாட்டேன்.
நான் தான் ஊர் ஊருக்கு புழங்குவேன்.
சீக்கிரம் எழுந்து வந்து சாக போறேன்.
யாரு? நீ எந்திரிச்சு வா சாமி, நீ எந்திரிச்சு வா.
டேய் கலியா, நீ காலையில பால் வண்டியில அடிபட்டு தான் சாக போற.
அப்படிதான்டா முந்தானத்து ஒரு வண்டி என் மேல மோதி அது டிச்சில் கிடந்தது. நான் இப்படியே தான்டா மோதுறேன்.
அடிக்க வர, அடிக்க வர.
டேய் டேய்.
இங்க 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 எதுக்குடா?
நான் ஒண்ணும் செய்யலையா?
ஏய், இங்க எதுக்கு வர்றேன்?
ஓ கீழே
இங்க எதுக்கு வர்றேன்? இங்க எதுக்கு வர்றேன்? போங்க. ஏய், இங்க எதுக்கு வர்றேன்? போங்க, இங்க போ.
கழுட்டு பல, கழுட்டு பல, கழுட்டு பல. உன் முகரம் மசர பாரு எப்படி இருக்குது மூஞ்சி போரு.
யார் யாரு கண்டு போய் இங்க வாடி, அங்க வாடி.
இங்க வாடா, இங்க வாடா, வாடா, வாடா.
ஐயோ வர்றாயா?
போடு.
கழுட்டு பயல போய் தெருவோரமா பிச்சை எடுத்து ஒட்டு துணி கட்டிட்டு சாவு. மரியாதையோட போயிரு. வீட்டை பக்கம் வந்தீங்கன்னா மானத்தை கெடுத்து போடுவேன்.
யாரு உன் மாமியார் மாமனார் திட்டுற நினப்புல நீ திட்டுற. திட்டு திட்டு மானம் கெட்டு போயிருமுடா.
அப்படியா? சரி சரி சரி.
சிந்தும் தேன்துளி இதழ்களில் ஓரும் செல்வேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். சிந்தும் தேன்துளி இதழ்களில் ஓரும் செல்வேன் ஆயிரம் நினைவுகள் ஓடும். கரும்போ கனியோ கவிதை சுவையோ, கரும்போ கனியோ கவிதை சுவையோ, விருந்தோ கொடுத்தான் விழுந்தால் மடியில், விருந்தோ கொடுத்தான் விழுந்தால் மடியில். பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேனென்றது, உந்தன் மேடை தேடி வந்தது என்னும் வேண்டுமா என்பது. மஞ்சம் மலர்களை தூவிய கோலும் மங்கள தீபத்தில் பொள்ளலில் சாரல். மஞ்சம் மலர்களை தூவிய கோலும்
மஞ்சம் மலர்களை தூவிய கோலும் மங்கள தீபத்தில் பொல்லலில் சாரல் இளமை அழகில் இயற்கை வடிவம், இளமை அழகில் இயற்கை வடிவம், இரவை பகலை அறியும் பருவம், இரவை பகலாய் அறியும் பருவம், பூமாலையில் ஓர் மல்லிகை இங்கு நான் தான் தேர்ந்தது, உந்தன் மேடை தேடி வந்தது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டுமா என்றது, இன்னும் வேண்டும்.
இன்று வேண்டுமா என்பது.
வேணுமா என்றது.
ஹலோ. தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம், விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளியேறும். தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம்,
விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளியேகும்.
மன்னவா ஒரு கோயில் போல் இந்த மாளிகை எதற்காக?
தேவியே என் ஜீவனே இந்த பாதைகள் உனக்காக.
வானில் ஒரு புயல் மழை வந்தால் அழகே என எங்கனம் காப்பாய்?
கண்ணே உனை என் கண்ணில் வைத்து இமைகள் என்னும் கதவுகள் அடைப்பேன்.
சாத்தியமாகுமா?
நான் சத்திய சீரியவா தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம்
தொடு தொடுவென விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளியேறும்.
விண்வெளி விண்வெளியேகும்.
நீச்சல் குளம் இருக்கு நீரும் இல்லை அதில் எங்கு நீச்சல் அடிக்க?
அத்தை கொண்டு அதை நிரப்ப வேண்டும் என்று அல்லி ராணி குளிக்க.
நீச்சல் குளம் இருக்கு நீரும் இல்லை அதில் எங்கு நீச்சல் அடிக்க?
அத்தை கொண்டு அதை நிரப்ப வேண்டும் என்று அல்லி ராணி குளிக்க.
இந்த ரீதியில் அன்பு செய்தால் என்னவாகுமோ என் பாடு?
காற்று வந்து உன் குழல் கலைத்தால் கைது செய்வதென
பெண் நெஞ்சை அன்பால் வென்றாய்
நெஞ்சே,
அந்த இந்திர லோகத்தில் நான் கொண்டு தருவேன் நான் ஒரு பூவீதம்.
உன் அன்பில் அது போதும்.
தொடு தொடுவெனவே வானவில் என்னை தூரத்தில் அழைக்கின்ற நேரம்.
விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளியேகும்.
இந்த பூமியே தீர்ந்து போய்விடில் என்னை எங்கு சேர்ப்பாய்?
நட்சத்திரங்களை தூசி தட்டி நான் நல்ல வீடு செய்வேன்.
நட்சத்திரங்களின் சூட்டில் நான் உருகி போய்விடில் என் செய்வாய்?
உருகிய துளிகளை ஒன்றாக்கி என் உயிர் தந்தே உயிர் தருவேன்.
ஏ ராஜா, இது மெய்தானா? ஏ பெண்ணே, அந்த இந்திர லோகத்தில் நான் கொண்டு தருவேன்
நான் ஒரு பூவீதம்.
உன் அன்பு அது போதும்.
தொடு தொடுவெனவே வாலிப மனது தூரத்தில் அழைக்கின்ற நேரம்.
விடு விடுவெனவே வாலிப மனது விண்வெளி விண்வெளியேறும்.
மன்னவா, ஒரு கோவில் போல் இந்த மாளிகை உனக்காக.
தேவனே, என் ஜீவனே, இந்த ஆலயம் உனக்காக. வானில் ஒரு புயல் மழை வந்தால் அழகே என்னை எங்ஙனம் காப்பாய்?
கண்ணே, உனை என் கண்ணில் வைத்து இமைகள் எனும் கதவுகள் அடைப்பேன்.
சாத்தியமாகுமா?
நான் சத்திய சீரியவான்.
ஆ.